யூகேல எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு வெப்பநிலை அதிகரிப்பு தொடர்பாகவும்.
வெப்பமாகி கொண்டு வாரது வந்து திடீரென்று நடக்கிற விஷயம் இல்லை. ஒரு ஐஸ் ஏஜ் காலத்துல இருந்து எவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பமாகி கொண்டு தான் இருக்குது. குளோபல் வார்மிங்ன்றது வந்து கிளைமேட் சேஞ்ச் என்ற ஒரு பார்ட்.
இந்த சூழ்நிலைக்கு காரணம் வாகனங்கள் அதிக அளவு பாவிக்கப்படுகின்றது, இயந்திரங்கள் பாவிக்கப்படுகிறது, தொழிற்சாலைகள் பெருக்கம் போன்ற ஒரு காரணமாக இருக்கு.
சுவாச பிரச்சனை உள்ளவர்களுக்கு மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஆஸ்துமா மாதிரியான சுவாச பிரச்சனைகள் வாரதுக்கான சாத்தியங்கள் நிறைய நடந்தது.
இதை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் இடம்பெறுகின்ற விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இதை பற்றிய விழிப்புணர்வை நாங்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்படவில்லை, அல்லது இதை பற்றி நமது அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அங்கிருக்கிற சமூக ஆர்வலர்களுக்கோ பெரிய ஒரு அறிவு இல்லையா, அல்லது அதை பற்றி கண்டு காணாமல் இருந்தது. இந்த நாடுகளிலேயே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் வெப்பவலய நாடுகளாக இருக்கும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் இதை இன்னும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேணும். வணக்கம்.
வணக்கம்.
உலகத்துல பல பிரச்சனைகள் சூடா போய் கொண்டிருக்குது, பல்வேறுபட்ட அரசியல் சமூக பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்குது. அதை விட முக்கியமா உலகம் சூடாக இருக்கின்ற ஒரு பிரச்சனையும் பேசப்பட்டு கொண்டிருக்குது. தமிழ் சமூகத்திலையும் இப்போ கொஞ்சம் இந்த அது சம்பந்தமான பார்வைகள் இருக்குது. ஆனால் அண்மை காலங்களில வந்து இது ஒரு தீவிர பிரச்சனையாக பேசப்படுது. இங்கேயும் வந்து யூகேல எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு வெப்பநிலையின் அதிகரிப்பு தொடர்பாகவும். இன்னும் சமருக்கு வந்து மிக அதிகளவான வெப்பநிலை பதிவு செய்யப்படக்கூடிய காலம் இருப்பதாக சொல்லப்படுது. சம்பந்தமான தகவல்கள் சரியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கோ தெரியல. அது தொடர்பான நிகழ்ச்சி தான் இன்றைக்கு இருக்க போது என்ன புதிய விஷயங்கள் அல்லது என்ன புதிய தகவல்கள் சம்பந்தமா வந்திருக்கு?
காலநிலை மாற்றம், குளோபல் வார்மிங் அல்லது கிளைமேட் சேஞ்ச் ரெண்டும் ஒன்று இல்லை, ரெண்டும் பரலலான ரெண்டு மூணு வித்தியாசம் சொல்றோம். இது இப்போ ஒரு 10
அதாவது காலநிலை மாற்றமும் உலகம் வெப்பமயமாதல்
வெப்பமாக இப்போ ஒரு 20-30 வருஷமாவே இந்த குளோபல் வார்மிங்கை பற்றி தொடர்ச்சியாக எல்லாரும் கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முந்தி விஞ்ஞானிகள் மட்டும் அல்ல, சம்பந்தமான மட்டும்தான் வச்சுக்கொண்டு இப்போ பொது சமூகத்திலேயே அந்த உரையாடல் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்துருக்கிறது. உலகம் வெப்பமாக கொண்டு வாரது வந்து திடீரென்று நடக்கிற விஷயம் இல்லை. ஒரு ஐஸ் ஏஜ் காலத்துல இருந்து எவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பமாகி கொண்டு தான் வருகின்றது. இப்ப என்ன பிரச்சனை என்றால் வெப்பம் அதிகரிக்கும் வீதம் அதை கூடிக்கொண்டு போகுது.
ஆக்சலரேட்
ஆக்சலரேஷன் ஆகிக்கொண்டு வந்துருக்கு. அப்ப அதுக்கு முன்ன அப்ப யாரை பார்த்தாலும் கார்பன் டை ஆக்சைடு அதிகரிச்சு கொண்டு போகுது அப்படி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அதுக்கு முன்ன எங்கண்ட அட்மாஸ்பியர், எங்கண்ட வளிமண்டலத்தில் பெரிய ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தை சொல்லி போட்டு நான் அதை என்ன நடக்கணும்னு சொல்றேன். எங்கண்ட பூமி வந்து வளிமண்டலத்தால் சூழப்பட்டது. இந்த சூரியனிலிருந்து வெப்ப கதிர்கள், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸ், வெப்ப கதிர்களாக பூமி வந்து அடைகிறது. அப்ப உண்மையிலே இந்த சுற்றியுள்ள அந்த கார்பன் டை ஆக்சைடு, அந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் சொல்லப்படுகின்ற பச்சை விளைவு வாயுக்கள், கார்பன் டை ஆக்சைடு, மீதேன் அல்லது நீராவி, வாட்டர் வேப்பர்ஸ், இவை வந்து என்ன உண்மையிலே இந்த கார்பன் டை ஆக்சைடு அல்லது இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் இல்லாட்டி இந்த மனிதன் இந்த உலகத்துல வாழ முடியாது, இந்த உயிரினங்கள் இந்த உலகத்துல வாழ முடியாது. என்ன செய்யணும்னா உண்மையில உலகத்தின் பூமியின் வெப்பநிலை வந்து -18 டிகிரி, 18 சைவரம் பார்க்க 18 செல்சியஸ் குறைவு இந்த ஃப்ரிட்ஜ் டீ ஃப்ரிட்ஜின் அளவு.
18 குறை.
அப்போ அதில் உயிர் வாழ முடியாது. அப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு அந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் என்ன செய்யணும்னா சூரியனில் வருகின்ற அந்த சூரிய கதிர்களை, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனு, அதை வந்து அப்சர்வ் பண்ணி இந்த மனிதன் வாழ்வதற்குரிய, உயிரினங்கள் வாழ்வதற்குரிய ஒரு வெப்பநிலையை கொடுத்து கொண்டு வருது. அதில் குறிப்பாக இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் என்ற அந்த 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 கதிரை வந்து அப்சர்வ் பண்ணி உறிஞ்சி அந்த உயிரினம் வாழ்வதற்குரிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கு. அப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா ஓரளவுக்கு இருந்தால் அது உகந்த சூழல், ஓரளவுக்கு வந்து பச்சை வளைவுகள் இருந்தால், அந்த கார்பன் டை ஆக்சைடு அல்ல மீதேனோ இருந்தால் அது ஃபைன். இப்ப என்ன நடக்குதுன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடின் அளவு அதிகரித்து போய்க்க இந்த அது உறிஞ்சி வச்சிருக்கிற வெப்பத்தின் அளவு அதிகரிச்சுட்டு போகுது. அதுதான் நீங்க சிக்கலா இருக்கு. அப்ப நாங்கள் எப்பவும் யோசிப்போம், கார்பன் டை ஆக்சைடு நிறைய இருக்கு இந்த வளிமண்டலத்துல பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு அளவு வந்து 0.04% தான் கார்பன் டை ஆக்சைடு அளவு இந்த வளிமண்டலத்துல. ஆக்சிஜன் 20% கிட்டத்தட்ட, நைட்ரஜன் வந்து 78%, கார்பன் டை ஆக்சைடு ஒப்பீட்டு அளவு மிக குறைவு.
மிக குறையும்.
ஆனால் என்ன நடக்குதுன்னா அந்த சிறிய அளவு கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு வந்து வெப்பம் அதிக அளவு வெப்பத்தை தன்னில் தக்க வைத்துக் கொள்ளும். இப்போ உலகமயமாதல், உலக வெப்பமயமாதல் அல்லது காலநிலை மாற்றம் வந்தால் குளோபல் வார்மிங்ன்றது வந்து வெப்பநிலை கூடிக்கொண்டு போகுது. இந்த லண்டன்ல வெப்பநிலை கூடிக்கொண்டு போகிறது வந்து வெப்பநிலை அதிகரித்து கொண்டு போகுது, குளோபல் வார்மிங்னு சொல்லுவோம். இந்த ஐரோப்பாவில் காலநிலை மாற்றம் தை மாசம் இந்த இது இருந்தது, அல்லது போன வருஷம் தை மாசம் இந்த வெப்பநிலை இருந்தது, அது ஒரு காலநிலை மாற்றம் நாங்கள் சொல்லுவோம். ஒரு நீண்ட ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் நடக்கின்ற இந்த வெப்பநிலை மாற்றங்களை, மற்ற வெப்பநிலை மாற்றம் மட்டும் இல்லை, அந்த காற்றில் ஏற்படும் மாற்றங்கள், வெள்ளம், மழை, பலவிதமான எல்லாம் சேர்த்து தான் அந்த காலநிலை மாற்றம்.
காற்று, மழை,
ஒன்று தனியாக வெப்பம் மட்டும் இல்லை.
காலநிலை
அப்ப கால வெப்பமயமாதல் வந்து குளோபல் வார்மிங்ன்றது வந்து கிளைமேட் சேஞ்ச் என்ற ஒரு பார்ட், ஒரு பகுதி, ஒரு பகுதி.
காலநிலை மாற்றத்தின் ஒரு பகுதியாகும்.
அப்ப இதுதான் நடக்குது. இப்ப என்ன இப்ப சயின்டிஸ்ட் அப்ப என்ன சொல்லிடணும்னா, நீங்க அந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா கத்தோல் புரட்சி பிறகு, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் பிறகு இந்த கார்பன் டை ஆக்சைடின் கிராஃபையும் அதே சின்ன போகிற கிராஃபையும் அந்த உலகத்தின் வெப்பம் அதிகரிச்சோட கிராஃபும் அப்படியே பேரலாக இருக்கும், ஒன்று ஒன்று ஒத்ததாகவே போய் கொண்டிருக்கும். அப்ப விவகார முடிவு என்னன்னா இந்த கார்பன் டை ஆக்சைடின் வெளியேற்றம் வந்து கார்பன் டை ஆக்சைடு எப்படி வெளியேற்றம் நடக்குது என்றால் ஃபாசில் ஃபியூல், பெட்ரோல் டீசல் மற்றும் பெட்ரோல் டீசல் அதில் பாவையில் வார வெளியிடப்படுகின்ற கார்பன் டை ஆக்சைடு, பெட்ரோல் டீசல் வந்து கம்போஷன் ரியாக்ஷன் வந்து கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவு வெளிப்படுகிறது. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் பிறகு, கத்தோலிக்க புரட்சி பிறகு என்ன நடந்ததுன்னா, நிறைய தொழிற்சாலைகள், நிறைய வாகனங்கள் உற்பத்தி செய்து அது வெளியேற்ற புகைகள், அது வெளியேற்ற கார்பன் டை ஆக்சைடு அதிகரித்து வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு அதிகரித்து அது வெப்பத்தை, சூரிய கதிர்கள் வெப்பத்தை வெளியேற விடாமல் தன்னில் பிடிச்சு இருக்கிறபடியால் அந்த வெப்பநிலை அதிகரித்து கொண்டு போகுது. இப்போ அந்த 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 சயின்டிஸ்ட் ஒரு ஆர்குமெண்ட் என்னென்றால், கத்தோலிக்க புரட்சிக்கு முன்னமும் பின்னமும் பொதுவாகவே ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் ஒரு மிகச்சிறிய அளவு வெப்பநிலை அதிகரித்து கொண்டு தான் போகும். அது நாங்கள் பூமி தோன்றிய காலத்திலிருந்தே அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போ நடக்கிற விஷயம் வந்து ஒரு ரேபிட் இன்க்ரீஸ், நான் சொன்ன மாதிரி அக்சலரேஷன். அதுக்கு காரணம் கிரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட், அதாவது அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றம். அது எப்படி நடக்குதுன்னா, நாங்கள் நிறைய வாகனம் ஓடுறோம், தொழிற்சாலை மூலமாக வெளியேறுகிறது, மற்றும் பலையான அதே வேளை விவசாயம், அக்ரிகல்ச்சர்ல நாங்கள் நிறைய இந்த மாடுகள் எல்லாம் வளர்க்க தொடங்கிட்டோம். மாடுகள் வந்து மீதேன் கேஸை ரிலீஸ் பண்ணும், தன்னுடைய வாய்க்குள்ள ரிலீஸ் பண்ணும். அப்ப இது அதிகரிக்கும் போது இந்த வெப்பநிலை அது அதிகரிக்கும் போது
இப்ப இயற்கை விவசாயம் பிரச்சனையை கொடுக்குது.
இயற்கை விவசாயம் நீங்கள் மனிதன் பாப்புலேஷன் கூடித்தல, சனத்தொகை அதிகரித்தல. நாங்கள் ஒரு 100 வருஷத்துல 3 மடங்கு சனத்தொகை அதிகரிக்குது. அந்த மூணு மடங்கு சனத்தொகைக்கு நீங்கள் அதுக்கு தேவையான உணவு தேவைப்படுது.
இப்ப ப்ரொடக்ஷன்
அது அந்த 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 உணவு ஃபுட் செக்யூரிட்டி முக்கியம். இங்க உணவு பாதுகாப்பு, அந்த ஃபுட் செக்யூரிட்டி மெயின்டைன் பண்றதுக்கான நாங்கள் உற்பத்திகளை விவசாயம் கூடி இருக்குது, ஆடு மாடு வளர்க்கறது கூடி இருக்கு. அப்போ இந்த மாடுகள் வெளியேற்ற மீதேன் வந்து ஒரு விளைவு மீதேன் காசு. அப்ப இதுகள் அதிகரித்து போகும்போது வெப்பம் அதிகரித்து போகுது. வெப்பநிலை அதிகரிப்பு தனியே நாங்கள் கோடை காலங்கள் மட்டும் உணர்வு விஷயம் இல்லை. நீங்க ஒரு ஒரு வருஷத்தை முழுக்கெடுத்து பார்க்கணும். இப்ப போன வருஷம் தை மாதம் என்ன வெப்பநிலை இருந்தது, இந்த வருஷம் தை மாதம் என்ன வெப்பநிலை இருந்ததுன்னு பார்க்கறது தனியே கோடை காலங்கள் மட்டும் வெப்பநிலை இருந்தாங்க பார்க்கறது இல்லை, அதை கணக்கில் எடுக்கிற இல்லை. இப்போ ஒவ்வொரு ஒட்டுமொத்தமான மாற்றம், ஒரு வருஷத்துக்குரிய மாற்றம் எப்படி நடக்குதுன்னு வச்சுதான் வெப்பநிலை அதிகரிப்பு, வெப்பநிலை மாற்றம் நடக்கும்போது விஞ்ஞானிகள் எதிர்வு கூறுகிறார்கள். இப்ப நடக்கிறது என்னென்னா, 2023 தான் இந்த பூமி தோன்றிய காலத்தில் 2023 தான் அதிகளவான வெப்பநிலை பதியப்பட்டதாக சொல்கிறார்கள். இப்ப 2024 வந்து அதை விட கூட இருக்க போவதாக சொல்கிறார்கள். இந்த பிரித்தானிய அந்த வானிலை எதிர்வு நிறுவனம் வந்து வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது, அதுக்கான ஆயத்தங்களை செய்யும்படியான அறிவுறுத்தல்களை கொடுத்து கொண்டே வந்து கொண்டு வருகிறது.
முக்கியமா இந்த சூழ்நிலைக்கு காரணம் வாகனங்கள் அதிக அளவு பாவிக்கப்படுகின்றது, இயந்திரங்கள் பாவிக்கப்படுதல், தொழிற்சாலைகள் பெருக்கம் போன்ற ஒரு காரணமாக இருக்கின்றது.
இதன் அடிப்படையில் தான் யூஎல் நினைக்கிறேன் இல்லையா, இது இங்கே அறிமுகப்படுத்தப்படுகின்றது. இதுக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது?
இல்ல,
ஏன்னா அது சில பேர் ஆதரிக்கின்றார்கள், சில பேர் அதனை மறக்கின்றார்கள். அதற்கு எதிரான கேம்பெயின் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது.
இல்ல
சாதிக்கான் மீது அது பெரிய ஒரு கேம்பெயினாக முன்வைக்கப்பட்டது இல்லையா?
இல்ல அது கொண்டு நல்ல விஷயம். ஏற்கனவே நான் வந்து சொன்ன மாதிரி லண்டன் வந்து ஏற்கனவே சரியா பொல்யூட்டட் ஆகும்.
பொல்யூட்.
அந்த குழந்தை நோயாளி அந்த சுவாச பிரச்சனை உள்ளவர்களுக்கு மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஆஸ்துமா மாதிரியான சுவாச பிரச்சனைகள் மாறும் சாத்தியங்கள் நிறைய நடந்தது. அதில் நிறைய அந்த நீங்கள் நிகழ்ச்சிகளை பார்த்து தெரியும், லண்டன் வந்து நிறைய குழந்தைகளுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு சுவாச பிரச்சனைகள் கூட ஏற்படுகிற நேரங்கள் உண்டு. அப்ப அவர் கொண்டு வந்த நல்ல விஷயம் அது. இவ்வளவு நீங்கள் மிக மலிவான வாகனங்கள் அல்லது டீசல் வாகனங்கள்ல நீங்கள் பாய்க்கும் போது வந்து மிக அதிகளவான கார்பன் டை ஆக்சைடு, மிக அதிகளவான தூசு மண்டலங்களும் இந்த இந்த காற்று மண்டலத்தில் கலக்கிறபடியால் அது மனிதனுடைய வாழ்வின் லைஃப் குவாலிட்டி வந்து சரியாக குறைக்குது. அதை வாழும் தரத்தை வந்து சரியாக குறைக்கிறது. பலவித நோய், சுவாச நோய்களுக்கு அது காரணமாக இருக்கின்றது என்றபடியால் அவர் உணர்ந்த விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம் தான் நான் என்னோட அபிப்பிராயம். ஆனா அரசியல் ரீதியாக இருக்க பின்னடைவை ஏற்படுத்திருக்கலாம் அல்லது அது சம்பந்தமாக எதிர்ப்பு வந்திருக்கலாம், அதாவது பிசினஸ் அது பாதிக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் கொண்டு வந்தது சரியான விஷயம் என்று நான் நினைக்கிறேன்.
மற்றும் இப்போது இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வருகின்றது இல்லையா? இது அப்ப இது சிறந்த பெட்ரோலிய வாகனங்களிலிருந்து இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா, அல்லது இதில் ஏதாவது இது இன்னொரு விளைவை ஏற்படுத்துமா? இல்லை
இல்ல, அந்த எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து இப்போ டெஸ்லா எலக்ட்ரிக், நீங்க எலக்ட்ரிக் கார்னு டெஸ்லா ஞாபகம் வருது. இப்போ எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து அந்த கார்பன் டை ஆக்சைடு அல்லது மற்ற தூசுக்களை வெளியேற்றுவது குறைவு இல்லை, மிக குறைவு.
புளூட்டோனியம்.
எலக்ட்ரிக் காரை பாவிப்பது முற்றுமுழுதாக இந்த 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 இதுக்கு ஒரு தீர்வுன்னு சொல்லிட்டு அது இல்லை. இந்த எலக்ட்ரிக் காருக்குரிய பேட்டரி எங்கிற பேட்டரி, லிதியம் பேட்டரி எங்க எடுக்கணும்னா ஆப்பிரிக்காவில். நான் எனக்கு டாக்குமெண்ட் பார்த்தேன். ஆப்பிரிக்காவில அகழ்ந்து நிலத்தை அல்லது அகழ்ந்து இந்த பேட்டரி எடுக்கிறார்கள். அந்த அந்த அகழ்வு வந்து இன்னொரு சூழல் பிரச்சனைகள், அந்த இடத்தில் வாழக்கூடிய மரங்கள், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயம். இது என்ன வகையில் ஒரு சூழல் மாசுதலுக்குரிய வழியை தான் ஏற்படுத்துகிறது ஒரு விஷயம். அடுத்த இன்னொரு அதில் இன்னொரு குறிக்கக்கூடிய விஷயம் வந்து அதுக்கு அமர்த்தப்படுகிற அந்த லிதியம் அந்த கனிம வளங்களை அகழ்வதற்கு குழந்தைகளை சிறார்களை, ஆப்பிரிக்காவில் சிறார்களை பயன்படுத்துகிறார்கள். இதுவும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கின்றது. அப்ப அந்த தனியே எலக்ட்ரிக் கார் ஓடுவது வந்து முற்றுமுழுதாக சூழலுக்கு ஒரு ஒரேடியான தீர்வுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. அதுக்கு பின்னால் இப்படியான விஷயங்களும் இருக்கு. லிதியம் கனிம வளங்களை எடுக்கும்போது அந்த சூழல் எப்படி பாதிக்கப்படுகின்றது நாங்கள் யோசிக்கணும். ஆனால் அதன் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்தை குறைக்கின்றது அது உண்மை. அதனால இதை எல்லோரும் சொல்கிறார்களே தவிர, இப்போ யூகே கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு 2030ல பெட்ரோல் இப்போ டீசலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க டீசல் வாகனத்தை. 2030 35ல முற்றுமுழுதாகவே எரிபொருள் வாகனங்களை, எரிபொருள் பாய்க்கும் வாகனங்களை முற்றுமுழுதாகவே அகற்றுவதற்குரிய எல்லா சட்டங்களையும் கொண்டு வர போகிறார்கள்.
திட்டமிடுகிறார்கள்.
அப்ப இது ஒரு நல்ல சமிஞ்சை தான். ஆனால் already damage is done, already global வார்மிங்ன்றது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நிகழ்ந்து விட்டது, நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் யோசிப்போம், இப்போ ஒரு 0.5 செல்சியஸ் அல்லது ஒரு பாக அதிகரித்தால் என்ன பிரச்சனை என்று யோசிக்கலாம், கேட்கலாம். அதில் என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனை? ஆனால் அது என்ன பிரச்சனைன்னா, நீங்க ஒரு உலகத்தின் வெப்பநிலை ஒரு 10 பாக இருக்கைக்க, சராசரி வெப்பநிலை 10 பாக இருக்கைக்க ஒரு செல்சியஸ் அதிகரிக்கிறதுல 0.5 அதிகரிக்கிறது வந்து அவ்வளோ சிக்கல் கொடுக்காது. நீங்க ஒரு சராசரி வெப்பநிலை வந்து 25 பாகம் இருக்கும்போது அது 26ஆக வரும்போது அது விளைவு வந்து சரியான கூடுவா இருக்கும். அது ஐஸ் மலைகளை உருக வைக்கும். ஐஸ் மலை உருவதால கடல் மட்டம் உயரும்.
கடல் மட்டம் உயரும்.
கடல் மட்டம் உயர்வதால வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அல்லது கடற்கரை அண்டி வாழ்கின்ற நகரங்கள் கடலுக்கு மூழ்க வேண்டிய அபாயங்கள் ஏற்படும். போது மியாமி அல்லது கொலன் மாதிரியான இடங்கள் வந்து கடலில் மூழ்க வேண்டிய அபாயம் ஏற்படும். அதுபோக சீரற்ற காலநிலை இருக்குதானே, கூட காலத்துல திடீர்னு மழை அடிச்சு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். இப்ப நீங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னே இங்க நடந்தது. இப்ப இங்க துபாயில பார்த்துருக்கீங்க அப்படியான விஷயங்கள், அல்லது பங்களாதேஷில் அடிக்கடி நடுவில் நடக்கிற விஷயங்கள். அப்ப இப்படியான விஷயங்கள் ஒரு வழமைக்கு மாறான இது ஒரு 30 40 50 வருஷத்துக்கு நடக்காத விஷயங்கள் திரும்ப திரும்ப இயற்கைக்கு நடக்குதுன்னா ஏதோ ஒன்று தவறாக நடந்து கொண்டிருக்கிறது. சிலைவர் ஆகிய ஒன்றும் இது உலகத்தின் போக்கு இப்படித்தான் இருக்கும். மற்றது இந்த விஞ்ஞானிகள் முன்வைக்கிற இந்த காலநிலை மாற்றம் பற்றிய அந்த கொள்கைகள் அல்லது அந்த தியரி எல்லாம் ட்ரம்ப் மாதிரியான கேபிட்டலிஸ்ட் அது வந்து ஒரு இதுல உண்மையே இல்லை. அவை அந்த பாரிஸ் அக்ரிமெண்ட், என்வாயன்மெண்ட் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ற யூஎன் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய என்வாயன்மெண்ட் ஆக்டில் எல்லாம், பாரிஸ் ஆக்டில் எல்லாம் சைன் பண்ணி நினைக்கிறோம் அமெரிக்கா இல்ல அந்த ஏர்ல கூடுதலா போய் அந்த சூழல் மாசு இருக்கிற நாடுகள்ல அமெரிக்கா, சீனா ரெண்டு முதன்மையான நாடுகள். அப்ப அவங்க அவைக்கு இந்த சட்டங்கள் வந்து கொண்டு வரதால அவைக்கு அவருடைய தொழில் பாதிக்கப்படும், அவர்களுடைய வணிகம் பாதிக்கப்படும். அதனால அவர்கள் இந்த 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 விஷயங்கள்லாம் போய் இதுல உண்மை இல்லை, இது நிரூபிக்கப்படாது எல்லாம் சொல்லிக் கொண்டு வருவார்கள்.
இதுல முக்கியமாக பார்க்க வேண்டியது இவ்வாறு வெப்பநிலை ஒரு பக்கம் கூடிக்கொண்டு போகின்ற பிரச்சனை இருக்கும் பொழுது வெப்பவலய நாடுகளாக இருக்கக்கூடிய முக்கியமாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல மக்கள் இதை எப்படி கையாளுகிறாங்க, அங்க மக்கள் செய்கிற தவறுகளால என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப உதாரணமா எங்களோட நாட்டுல இலங்கையில் எப்படி மக்கள் செய்கின்ற வேலைகள் இருக்கின்றது இல்லையா, அல்லது மக்களுடைய அன்றாட நடவடிக்கைகள், இதை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் இடம்பெறுகின்ற விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இதை பற்றிய விழிப்புணர்வை நாங்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்படவில்லை, அல்லது இதை பற்றி நமது அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அங்கிருக்கிற சமூக ஆர்வலர்களுக்கோ பெரிய கான்சியஸ் இல்லையா, அதை பற்றியான ஒரு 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 அறிவு இல்லையா, இல்லை அதை பற்றி அதை கண்டும் காணாமல் இருந்து விடுகிறார்.
இல்லை, இது ரெண்டு தான் பார்க்கலாம். வந்து பொதுவாகவே ஊர்ல நீங்க இப்ப ஃபோன் எடுத்தீங்கன்னா அல்லது ஊர்ல பாத்தீங்கன்னா இந்த முறை சரியான வெயில் என்று சொல்லி சரியான வெயில் ஒரு கோடை காலத்துல சொல்லி நம்ம சரியான வெயில் வெயில். ஆனா இந்த முறை உண்மையாவே வெயில் வெப்பநிலை அது இருந்திருக்கு.
தாங்க முடியாத வெயிலா
கணவருக்கு வயசு போனாக்களுக்கெல்லாம் வருத்தங்கள்லாம் வந்திருக்கு. அப்போ அது உடனடியான அந்த விஷயம் இல்லை. நாங்கள் அது ஒரு 10-20 வருஷமா எங்களுடைய சமூக கட்டமைப்பில் நடந்த மாற்றங்கள் என்ன பார்க்கணும். சமூக கட்டமைப்புன்னு சொல்றோம் வந்து எங்களுடைய வாழ்வியல் நிலைகள் மாறிக்கொண்டு வந்திருக்கு. நீங்க நான் குறிப்பா சொல்றது யாழ்ப்பாணத்தை தாண்டி சொல்றோம். இது பொதுவாகவே தமிழ் பிரதேசங்களும் இது அப்ளை பண்ணக்கூடியது.
எல்லா இடங்களிலும்
நம்ம வந்து எங்களோட உள்ள வேலி இருக்கும், கதையால் இருக்கும், மரங்கள் இருக்கும், போரஸ் மரம் இருக்கும், வீட்டுக்கு ஒரு மரம் நிற்கும், வேப்ப மரம் நிற்கும். இப்போ அந்த நிறைய வெளிநாட்டுல இருந்து நிறைய காசுகள் அங்கே போகுது. அப்ப நிறைய பணப்புழக்கங்கள் இருக்கிறதால என்ன செய்யணும்னா இப்போ ஒரு ஸ்ரீலங்கா அதான் இப்போ ஒரு வேலி இல்லாம எடுத்து ஃபுல்லா முதல்ல கட்டி விடுறது, சுத்த கட்டிட்டு நிலத்துக்கு சீமெண்ட் போடுறது ஃபுல்லா.
சீமெந்த ஃபுல்லா
நிலத்துக்கு என்ன சைக்கிள் மோட்டர் சைக்கிள் வந்தா மண்ணில் கால் படக்கூடாது, மண்ணுக்காண்டி போடுவாங்க. நம்ம வந்து சொந்த மண்ணில் கால் படாமல் வீட்டுக்கு போய் இருக்கணும். அப்ப அந்த அதில் என்ன செய்யணும் வந்து மரங்களை வெட்டுறது. மரங்களை எந்த அது ஒரு 40-50 வருஷம் இந்த பூரசு ஒன்றும் அதை பற்றி இல்லை, வெட்டி முதலட்டி ஒரு கோட்டை மாதிரி தனி ராஜாங்கத்தில் ஒரு கேட்டெல்லாம் பார்ப்பீங்கன்னா அந்த முந்தி மாதிரி எங்க சின்ன கேட்டெல்லாம் இல்லை, இப்போ அரண்மனைக்குரிய கேட்டுகள் போட்டு அரண்மனை அந்த முதலெல்லாம் அந்த கோட்டை கொத்தல இப்ப நோர்வேலேருந்து வந்த
யூடியூப்ல பார்க்கலாம். அப்படி நோர்வேலேருந்து வந்த அண்ணா, டென்மார்க்ல இருந்து வந்த அக்கா, பிரான்ஸ்ல இருந்து வந்த அம்மம்மாண்டு வீடுகளும் மதில்களும் அது பார்த்தா பெரிய யாழ்ப்பாண கோட்டை மாதிரி கட்டி வச்சிருக்கோம்.
லண்டன்ல வந்தா ஆமா
அதான் இப்ப நீங்க வெளியே சொல்லும் போது இப்ப முந்தி வெளியில எல்லையில கூடுதலா எல்லையெல்லாம் மரம் நிற்கும். அப்படி மரம் நின்றா அந்த இடத்துக்கு வேலியை சுத்தி கொண்டு போவோம், இல்ல வெளியே அதுக்குள்ளால விட்டு கட்டுவேன். முதல்ல அப்படி கட்ட வாய்ப்பு இல்லை தான்.
காட்டுங்க காரில். இப்ப நாங்க நீங்க சின்ன நீங்க பாத்துங்க வெயில்னா நீங்க வேலி கதியா நெல்லுக்காக நீங்க நடந்து போவீங்க. நாங்க அப்படிதான் நடந்து போவோம், நல்ல வெயில் ரெண்டதுக்காக நடந்து போவோம். இப்ப அந்த அந்த நீங்க பார்க்குற இடமெல்லாம் கட்டிடக்காடை தான் இருக்கு.
அது
இப்ப நீங்க ஒரு குக் அந்த சின்ன கிராமங்களை கூட, நீங்க நகரங்கள், நான் ஒரு சிறு நகரங்கள், சின்ன கிராமங்களை கூட நீங்க அருமையா தான் நீங்க அந்த கதியால்ன்ற சொல்லி கதியால்னு சொல்லி இப்ப அங்க பாய்க்கிறது இல்லையா, நாங்க தான் பார்க்கிறோம் கூட கதியால் அதை பார்க்க மாட்டீங்க.
அது ஏன்டா என்ன கேட்பேன் பிள்ளைக்கு
அப்ப அந்த ஃபுல்லா சுவரை போட்டுட்டு கதியார் மரங்கள் வெட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை போட்டுட்டு சீமெந்திலத்தை போட்டுட்டு என்ன செய்யும் சீமெந்தில அந்த மண்ணை வெப்பத்தை உறிஞ்சுறதை விட இது வந்து கல்லில் வந்து உறிஞ்சி டக்குன்னு ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதை வந்து டக்குன்னு பிரதிபலிக்கும்.
ம்
டக்குன்னு இது என்ன அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது அந்த என்ன வெப்பமா இருக்கும்.
இன்னும் ஹீட்டா இருக்கு.
அது ஒரு அடிப்படையான சும்மா சாதாரண அறிவு அது.
ம் இல்ல ஊர்ல வந்து சொல்றேன் வச்சு வெறும் நிலத்துல படுக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னன்னா உங்களுக்கு அந்த வெப்பம் வந்து அதிகமா வெளியிடும், ஒரு பாய போட்டு படுங்கன்னு சொல்றேன்.
அந்த மற்றது அதிகம் மாதிரி இன்னொரு விஷயம், மழை தண்ணி அந்த சீமெந்து போட்டு தான் மழை தண்ணி தான்.
தண்ணி நிக்க தேங்காய் உறிஞ்சியாது நிலத்தடி நீரை கொஞ்சம்.
இந்த யாழ்ப்பாணம் ஏற்கனவே நிலத்தடி நீர் பத்தி கொண்டு போகுது, அது இஷ்யூவா இருக்கு, அது பிரச்சனையா இருக்கும்போது இந்த அதை காட்டி தண்ணி தேங்கி நிலத்தடிக்கு போறதே இல்லை தண்ணி.
ம்
அப்ப பிறகு அப்படியெல்லாம் கட்டுறதால வெள்ளம் அவன் போகாம இடங்களுக்கு போய் அதில் வர சச்சரவு இருக்கும். அது ஒரு விஷயம்.
ம்
அப்படியான விழிப்புணர்வு இல்லை அங்க. நீங்க முற்றுமுதா சொல்ல முடியாது. அங்க யாழ்ப்பாணத்தில் அந்த எங்கள தமிழ் சூழல் விழிப்புணர்வு துப்புரவா இல்லை என்பது விதக்குழுமம் மாதிரியான அமைப்பு இருக்கின்றது. மாதிரி ஒரு அங்கர் நேஷன் முந்தைய அந்த காலத்துல இருந்தே அவர் அது சம்பந்தமான விழிப்புணர்வு செய்து கொண்டு வந்தார். அது வேலை எஃபெக்டிவ் அதான் அது சம்பந்தமான ஒரு ஓ ஓ அப்ப அதை ஆனா அந்த மற்ற மற்ற விஷயங்களுக்கு உரிய அரசியல்வாதிகள், நீங்கள் அரசியல்வாதி கேட்டீங்களா, அரசியல்வாதிகளுக்கு அப்படி ஒரு விஷயம் நடக்குதோ இந்த நாட்டில் என்ன மாதிரி தான் நினைப்பேன்.
அதான் எஃபெக்டிவா இருக்கா தான் கேள்வியா இருக்கு.
நம்ம நீங்களே ஏற்கனவே நிறைய விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு வச்சு நிறைய விஷயங்கள் கதைக்க கொண்டு வரும். அப்ப கனெக்ஷன் கதை
சீமந்த போட்ட நிலத்தை காட்டினா நீட்டா இருக்க மட்டும் சொல்லுவீங்க, கிளீனா இருக்குது என்ன பிரச்சனை இருக்கு அப்படி
இல்ல, அது எக்ஸாக்ட் அதான் கதைப்பேன். நல்லா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு, வடிவா இருக்கணும் கூட.
வடிவா இருக்கு.
அப்ப அந்த அப்படியான விஷயங்கள் நடந்துட்டு இப்ப இந்த வெக்கையா இருக்குன்னு சொன்னா அப்ப என்ன செய்யறது? அப்ப அப்படியான எங்களோட அடிப்படை மனோநிலை எது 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 எங்களோட பால்நிலைக்கு நல்லது, எது எங்களுடைய உடல்நிலைக்கு நல்லது மாதிரியான அடிப்படை அறிவு வேணும் நினைக்கிறேன் எங்களோட மக்களுக்கு. அது எல்லாருக்கும் இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் கூட சில நீங்க நல்ல விஷயம் உள்ளாக்களை விட விட அப்படித்தான் இருக்கு.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் அதை பற்றி யோசிக்கிறார்கள் விட அப்படித்தான் இருக்கு. சில அந்த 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 கால ஓட்டத்துல அந்த சமூகத்துல இருந்து தாங்கள் விலகிடணுமோ, இப்போ மதில் கட்டாட்டி சித்தர மதில் கட்டாட்டி தாங்கள் அந்த பொது சமூகத்துல இருந்து ஒதுக்கி விடுவாங்களோ அந்த பயம் அவைக்கு அப்படியான விஷயங்கள் அங்க இருக்கும்.
ம் ஒதுக்கிடுவாங்க.
அப்ப ஒட்டுமொத்தமாவே குளோபல் வார்மிங் வந்து நடந்து கொண்டிருக்குது, அது நடந்து விட்டது, நடந்து கொண்டிருக்குது. இப்ப இதே அளவுல நாங்கள் எரிபொருளை பாவிச்சோம்டா, இதே அளவுல நாங்கள் இந்த வித சூழல் ஜாக்கிரதையெல்லாம் இருந்தோம்டா வரப்போற காலங்களும் வந்து இன்னும் வெப்பமாக இருக்கும். இப்ப அதை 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 எப்படி இப்ப நீங்க சொன்ன மாதிரி மரம் வைக்கிறது வந்து இதை குறைக்குமா, மரம் வைக்கிறது வந்து எப்படி வெப்பநிலை குறைக்குமான்னு கேட்டா அது உடனடியாக குறைக்க போறது இல்லை. ஆனா குறைக்கும் எப்படின்னு பார்த்தா மரம் வந்து கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சும் ஒளித்தொகுப்பு மூலமாக. ஒளித்தொகுப்பு மரத்தின் ஒளித்தொகுப்பு இலைகள் மரத்தின் ஒளித்தொகுப்புக்கு கார்பன் டை ஆக்சைடு தேவை. அப்போ வளிமண்டலிருந்து கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சும். அதனால நாங்கள் மரம் வைக்கிறத நாங்கள் ஊக்குவிக்கலாம். ஆனா எந்த மரம் வைக்கணும், எப்படியான மரங்களை நம்ம மண்ணுக்கு தேவைன்ற அந்த அந்த புரிந்துணர்வோடு அந்த மரங்களை வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா முக்கியமா யாழ்ப்பாணம் போன்ற பிரதேசங்கள் வந்து நிலத்தடி நீரை நம்பி இருக்கிற பிரதேசங்கள், ஆழமாக ஊடுருவும் வேரை கொண்ட மரங்களை வந்து வைக்கக்கூடாது என்று சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிற சம்பந்தப்பட்ட ஆட்களோட தான் உண்மையாக பேச வேண்டியிருக்கு. அதை பற்றியும் விரிவாக பேச வேணும். ஆனால் இது ஒரு முக்கியமான விஷயம், அதை கருத்தில் கொள்ளணும். மற்றது இந்த வெப்பமாதல் வந்து உலகம் பூமி வெப்பமாதல் அல்லது இந்த வெக்க அல்லது வெரி ஹொட்டா இருக்க இந்த விஷயம் வந்து ஒன்று வந்து சூழலியல் ரீதியான பிரச்சனையா இருக்கு, உடலியல் ரீதியான தாக்கங்களை ஏற்படுத்துறது. யூகேல வந்து பல மரணங்கள் சம்பவிக்கிறதுக்கு காரணமா இருக்கு. இதை கருத்துல கொள்ளாட்டி கிட்டத்தட்ட 10,000 வரையான மரணங்கள் நிகழக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதோட சேர்த்து மென்டலி, பிசிக்கலி மட்டுமில்லை மென்டலி கூட இது பல்வேறுபட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற விஷயத்தை சொல்லினோம். உண்மையாவே இந்த ஹீட் வேவ் அடிக்கிற டைம் அல்லது இந்த கால பகுதிகள் வந்து ரீட்டைல் இண்டஸ்ட்ரி என்ன இங்கே இருக்கிற பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரி என்ன சொல்லினோம்னா அதில் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப சரியான குறைவாக இருக்கும், டவுன் ஆகுது. என்னால் வேலைக்கு ஆட்கள் வர முடியாத சூழ்நிலை, மென்டலி அப்செட் ஆகி மென்டலி ஒரு பிரச்சனையாக இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, ஆங்ஸைட்டி இருக்குது. அந்த காலங்களில் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்குரிய வழிவகைகள் இங்கே இல்லை. அப்போ ப்ரொடக்ஷன் டவுன் ஆனது, மார்க்கெட் டவுன் ஆகுது போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சொல்லி கிட்டத்தட்ட 1.6 மில்லியன் போன முறை இந்த ஹீட் வேவ் காலத்தில், இந்த சம்மர் காலத்தில் வந்து கிட்டத்தட்ட $1.6 மில்லியன் வரைக்குமான இழப்பீடு சந்திச்சதா பிசினஸ் சொசைட்டி சொல்லுது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. இந்த நாடுகள்லேயே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் வெப்பவலய நாடுகளாக இருக்கும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் இதை இன்னும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேணும் என்று சம்பந்தப்பட்டவர்கள் முக்கியமாக அரசு இதை ஒரு முக்கியமான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கான வேலைகள் நடக்குமோ நடக்காதோன்னு தெரியாது. நாங்கள் பொறுத்திருந்தால் அதை பற்றி பார்க்கணும். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
நன்றி.
நன்றி.